என்று புரிந்தது. அதே Modi ji அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே தோழர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடுமையாக உழைக்கின்ற தேர்தல் எது? இது ஒரு சாதாரண தேர்தல் நினைத்து விடாதீர்கள். சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம். அண்டை நாடுகள் எதிர்த்துக் கொண்டிருக்கும் போது அதை உடைத்தெறிகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் Modi ji என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அந்த அளவிற்கு நம் நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கும் Modi ji அவர்கள் சற்று நேரத்தில் வருவார்கள். முக்கடலும் சேர்கின்ற குமரி குமரி முனையில இன்று இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வரும்போது உங்கள் கைத்தட்டல் எதிரிகள் கூட்டா கூடாரத்தை கதிகலங்க செய்ய வேண்டும். சற்று பிறகு annamalai அவர்கள் வருவார்கள். பாத யாத்திரை நடத்துறாங்க. அப்பா அப்பா ஜேர்னி வித் பர்பஸ் என்று சொல்ல வேண்டும். உறுதியோடு தம் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமைக்கு ஏற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று annamalai ji அவர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார் என்பதை என் அடிமனத்திலிருந்து நான் அதை உறுதிபட உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை Modi ji அவர்கள் நம்ம நாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். மேக் இன் இந்தியா, அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள், இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார். நான் எப்படி பார்க்கிறேன், ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள். Modi ji அவர்கள், your vision for new India based on the principles of good government, economic progress and social inclusiveness has resonated deeply within the hearts and minds of every citizen. உங்களின் விடாமுயற்சி நிச்சயமாக பாரத்தை பாரதத்தை ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக உருவாக்கும். India will become a powerhouse, not dictating terms to the other people, other countries, but இந்தியாவின் பெருமை, இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் Modi ji அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும். பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் மலர வேண்டும். தாமரை அனைத்து மாநிலங்களிலும் மலர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம், பாண்டிச்சேரி உள்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் உலா வரும்போது, சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையான வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு, ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம், தமிழ் மண்ணை வழங்குவோம். மக்கள், தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க, தமிழ் மண் சிறப்பாக இருக்க, அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க, தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம், உழைப்போம், உயர்வோம் என்று சொல்லி பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. நன்றி. இதே Modi ji அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே தோழர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடுமையாக உழைக்கின்ற தேர்தல் எது? இது ஒரு சாதாரண தேர்தல் நினைத்து விடாதீர்கள். சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம். அண்டை நாடுகள் எதிர்த்துக் கொண்டிருக்கும் போது அதை உடைத்தெறிகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் Modi ji என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அந்த அளவிற்கு நம் நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கும் Modi ji அவர்கள் சற்று நேரத்தில் வருவார்கள். முக்கடலும் சேர்கின்ற குமரி குமரி முனையில இன்று இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வரும்போது உங்கள் கைத்தட்டல் எதிரிகள் கூட்டா கூடாரத்தை கதிகலங்க செய்ய வேண்டும். சற்று பிறகு annamalai அவர்கள் வருவார்கள். பாத யாத்திரை நடத்துறாங்க. அப்பா ஜேர்னி வித் பர்பஸ் என்று சொல்ல வேண்டும். உறுதியோடு தம் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமைக்கேற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று annamalai அவர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார் என்பதை என் அடிமனத்திலிருந்து நான் அதை உறுதிபட உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை Modi ji அவர்கள் நம்ம நாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். மேக் இன் இந்தியா, அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள், இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார். நான் எப்படி பார்க்கிறேன், ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள். Modi ji அவர்கள், your vision for new India based on the principles of good government, economic progress and social inclusiveness has resonated deeply within the hearts and minds of every citizen. உங்களின் விடாமுயற்சி நிச்சயமாக பாரத்தை பாரதத்தை ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக உருவாக்கும். India will become a powerhouse, not dictating terms to the other people, other countries, but இந்தியாவின் பெருமை, இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் Modi ji அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும். பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் மலர வேண்டும். தாமரை அனைத்து மாநிலங்களிலும் மலர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம், பாண்டிச்சேரி உள்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் உலா வரும்போது, சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையான வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு, ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம், தமிழ் மண்ணை வழங்குவோம். மக்கள், தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க, தமிழ் மண் சிறப்பாக இருக்க, அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க, தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம், உழைப்போம், உயர்வோம் என்று சொல்லி பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. நன்றி, வணக்கம்.